வெல்கம் டு பாலா இப்போ நீங்கள் பார்க்கப்பற கார் பார்த்தீங்கன்னா லான்சர் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா லான்சர் மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஜிஎல்எக்ஸ் அப்படிங்கிற வேரியண்ட் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும் இருக்காங்க அந்த வண்டிக்கு இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு நோ சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும் இருக்காங்க இப்போ இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்திரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க தேர்ட் பார்ட்டிக்கு தான் எடுத்து வச்சிருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க ரெட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பயப்படலாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பவுருண்டோ விண்டோ வந்துடும் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நீ குறை தான் போட்டிருக்கு டயர் பான் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பது பிரச்சனைச்சி நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க கார் பார்க்கணும் இடம்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தொம்பது பிபி நாற்பது எழுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் வரீங்கன்னா ரெண்டு ஓனர் வரோன் இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க ரெண்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைஞ்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலகார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க்யூ பார் வாட்சிங் வெல்கம் டு பாலா இப்போ நீங்கள் பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா லான்சர் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கார் பார்த்தீங்கன்னா லான்சர் மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஜிஎல்எக்ஸ் அப்படிங்கிற வேரியன்ட்டு தான் ஓனர் பார்த்திங்கன்னா ரெண்டு ஓனர் வரும் இருக்காங்க அந்த வண்டிக்கு இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு நோ சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும் இருக்காங்க இப்போ இன்சூரன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்திரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க தேர்ட் பார்ட்டிக்கு தான் எடுத்து வச்சிருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க ரெட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சு பேசி இந்த காரை பயப்படலாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பவுருண்டோ விண்டோ வந்துடும் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நீ குறை தான் போட்டிருக்கு டயர் பான் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பது பிரச்சனைச்சி நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க கார் பார்க்கணும் இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தொம்பது பிபி நாற்பது எழுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் வரீங்கன்னா ரெண்டு ஓனர் வரோன்னு இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க ரெண்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைஞ்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலகார சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க்யூ பார் வாட்சிங்